ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐ நாட் துணை சரியால் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது இங்கே வானதி வந்துட்டு பாண்டியன் கிட்ட பேசி திரும்பவும் சண்டை போட்டு பழைய மாதிரி ரெண்டு பேரும் திரும்பவும் லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ ரெண்டு பேரும் சமாதானம் ஆகி திரும்பவும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. ஸோ இப்போது இங்கே பாரு, இதுக்கப்புறம் என்னெல்லாம் வெயிட் பண்ண முடியாது. என் வீட்டில் என்னை தாம் தோமுன்னு குதிக்கிறாங்க, சண்டை போடுறாங்க, என்னை வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்க சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்க. என்னால் இதுக்கு மேலே அமைதியாக இருக்க முடியாது. அதான் உன் சோழனனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, அடுத்தது நீ தானே, வா உன்னுடைய வீட்டில் பேசி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம். என் அண்ணனும் என் அப்பாவும் இங்கே இருக்கிற வரைக்கும் நம்மள ரெண்டு பேரையும் சேர விட மாட்டாங்க. முக்கியமாக அந்த தடிமாடு இருக்கானே அவன், அவனை உனக்கு சுத்தமாக பிடிக்கவே மாட்டேனுது. ரெண்டு பேருக்கும் கண்டாலே ஆக மாட்டேங்குது. நம்ம பேசாமல் வா உன்னுடைய வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்படியே நான் இருந்தேன்னா என்னை யாருக்காச்சும் ஃபோர்ஸ் பண்ணி கட்டாயத்தாலி கல்யாணம் பண்ணிக்க சொல்லுவாங்க. அப்புறம் நான் வேறு வழி இல்லாமல் நானும் வந்து கழுத்தை நீட்ட வேண்டியதான் வரும். நான் செத்துருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணுவாங்க. ப்ளீஸ் வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வானதி வந்து பாண்டியன் கிட்ட சொல்லவும், அதுக்காக உடனே இப்படி பயந்துக்கிட்டு இன்னும் என் சேரண்ணனுக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் சொல்லவும், இங்கே பாரு உன் சேரண்ணனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க, ஆனால் எங்கேயும் அமையல, வேற என்ன பண்ண முடியும்? உன் சோழண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, அதுக்கப்புறம் நீ தானே. இங்கே பாரு நம்ம ரெண்டு பேரும் முதல்ல கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் உன் அண்ணனுக்கு வேற ஒரு பொண்ணாக பார்த்து நல்லபடியாக வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம், நீ கவலைப்படாத, கண்டிப்பாக உங்கள் சேரண்ணனுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வானதி வந்து பாண்டியன் கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு அவசரப்படாத, பொறுமையாக இரு, நான் என் வீட்டில் பேசிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு பொறுமையாக பேசுறதுக்கெல்லாம் இங்கே டைம் இல்லை, நீ வா மொ உடனே வண்டி எடு கிளம்பலாம், நேராக உன்னுடைய வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வானதி வந்து பாண்டியனை வந்து கூட்டிகிட்டு இருக்கிறவும் இருக்கிறாங்க. ஸோ இங்கே பாரு அவசரப்படாத, இன்னைக்கு பாரு டைம் என்ன ஆயிடுச்சு, நீ வீட்டுக்கு போ, நம்ம நாளைக்கு பேசிக்கலாம், நாளைக்கு கண்டிப்பாக நான் என்னங்கிட்ட பேசிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு நீ எல்லாம் கண்டிப்பாக பேச மாட்டேன், நீ எப்படி பேசுவேன்னு எனக்கு நல்லா தெரியும், சரி நான் இப்போ போகிறேன், ஆனால் நாளைக்கு காலையில் கண்டிப்பாக நான் கடைக்கு வருவேன், அப்போது நீ என்னை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், இல்லைனா நான் டேரெக்டாக உன்னுடைய வீட்டுக்கே போய் நானே எல்லா விஷயத்தையும் பேசிடுவேன், நான் பேசினா அது நல்லா இருக்காது, உன்னையும் வச்சுட்டு சேர்ந்து பேசலாம் தான் நான் நினைக்கிறேன், அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வானதி சொல்லவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனும் சொல்லிடுறாங்க. ஸோ வானதி அங்கே உட்காந்து பாண்டியன் கிட்டே டீ குடிச்சிட்டு வடைலாம் சாப்பிட்டுட்டு பேசி முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் இங்கே நைட் ஆகிடுச்சி. ஸோ பாண்டியனும் வீட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ இங்கே வானதி சொன்ன விஷயங்களை வந்து நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ தான் வந்து சோழன் வந்துட்டு நிலாவுக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணணும் அப்படின்னு எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சர்ப்ரைஸாக விஷ் பண்ணணும், யாரும் வந்து சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாண்டியனுமே, அதாவது சோழனுமே பாண்டியன் கிட்ட.
சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக கேக் வாங்கிட்டு வந்து வச்சு செலப்ரேட் பண்ணி கேக் அவங்கள எல் நிலாவை எழுப்பி ஹாப்பி பர்த்டேங்க அப்படின்னு பொக்கையெல்லாம் கொடுத்து விஷ் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே விஷ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து நிலா கேக் கட் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. ஸோ அப்போது நிலாவுடைய வீட்டு ஞாபகம் நிலாவுக்கு வந்துடுது. ஸோ நம்மளுடைய பர்த்டேக்கு வருஷம் வருஷம் இப்படி தானே நம்ம வீட்டில் நம்ம அப்பாவும் அண்ணா அம்மா எல்லாரும் கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞாபகங்கள் வந்துடுது. என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவும் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா நிலா வீட்டு ஞாபகம் வந்துடுச்சா அப்படின்னு கரெக்டாக வந்து சேரன் வந்து கேட்குறாங்க. ஆமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா விடுப்பா, அதுதான் இப்போது நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாண்ணே அவங்க இல்லாத குறைய நீங்கள் எங்களுக்கு தீர்த்து வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிலாவும் பேசிகிட்டு இருக்க. அதுக்கப்புறமா கேக் வெட்டி முடிச்சுட்டு எல்லாரும் செல்ஃபி எடுத்துகிட்டு போய் தூங்கிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா மறுநாள் காலையில் நிலா வந்து குளிச்சு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வராங்க. வாப்பா நிலா, என்னப்பா இந்த ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வந்திருக்க, உனக்கு வேறு எதுவும் புது ட்ரெஸ் இல்லையாப்பா, உனக்கு பர்த்டேன்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் வந்துட்டு உனக்கு ஏதாச்சும் ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருப்பேன்ப்பா, ஆனால் வந்துட்டு எனக்கு தெரியாது இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சேரனுமே இருந்துக்கிட்டு, அண்ணா நான் ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி வச்சுருக்கேண்ணா அவங்களுக்கு, ஆனால் நான் கொடுத்தா மேடம் போட்டுப்பாங்களே என்னென்னு தெரியல என்ன, அதுக்காக தான் அதை கொடுக்காமையே பத்திரமா வச்சுருக்கேன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் சொல்லுவோம். அதனால் என்ன பரவாயில்ல கொடுங்க, நான் இன்னும் சொல்ல மாட்டேன், எனக்காக தானே வாங்கினீங்க, எதுவும் என் பர்த்டேக்காக தானே, அதுக்காக நான் வாங்கிக்குவேனே, மா வேணாம் நல்லா சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி நிலா சொல்லுவோம். ஒரே நிமிஷங்க நான் போய் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் என்னுடைய பர்த்டேன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிலா கேட்கவும், சோழன் தான் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாண்டியன் வந்து சொல்லிடுறாங்க. என்னென்ன அவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நிலா வந்து யோசிக்கிறாங்க. ஸோ இப்போது இங்கே நிலாவுக்கு ஒரு சோழன் மேலே சின்ன சந்தேகம் வருது. ஸோ நாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ண விஷயம் போலீஸ்க்கு தெரிஞ்சு போலீஸ் கால் பண்ணி டிவோர்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு மிரட்டுறாங்க. கரெக்டாக நான் டிவோர்ஸ்ன்னு போகும்போது மட்டும் அவங்களுக்கு எப்படி தெரியுது, ஒரு வேளை சோழன் சொல்லியிருப்பாரோ, அவர் தான் சொல்லி டிவோர்ஸ் வேணான்னு சொல்லுவாரோ அப்படின்ற மாதிரி நிலா வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ஹோட்டல்லையே வந்துட்டு நம்ம பேசாமல் சேர்ந்து வாழ்ந்துட்டா என்ன அப்படின்னு சோழன் கேட்டார். ஸோ இவர் தான் வந்து சொல்லியிருப்பாரா அப்படின்ற மாதிரி இங்கே வந்துட்டு நிலா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதோடய வந்து நிலா அந்த யோசித்த விஷயத்தை வந்து விட்டுடுறாங்க. ஸோ சோழன் வந்து ட்ரெஸ் கொண்டு வந்ததும் அதை போயிட்டு நிலா வந்து சாரீ வந்து கட்டிக்கிட்டு வராங்க. ஸோ சாரீ தான் இருக்குது அந்த பாக்ஸில். ஸோ வந்து கட்டிட்டு வந்த உடனே நல்லா இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஃபேமிலியாகவே வந்து கோயிலுக்கு போகிறாங்க. ஸோ கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இன்றைக்கி ஆஃபீஸ் போகணுமாப்பா நிலா, நீ இங்கேயே இருக்கலாம்ல, அண்ணன் உனக்கு பிடிச்சதெல்லாம் நான் செய்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைண்ணே முக்கியமான வேலை இருக்குது, நான் போயிட்டு வேணா பர்மிஷன் கேட்டுட்டு வந்துடுறேண்ணே, நான் போயிட்டு ஒரு மதியத்துக்குள்ளே வந்துடுறேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா நிலா, இல்லை உனக்கு பிடிச்சதெல்லாம் இன்றைக்கி செஞ்சு கொடுக்கலான்னுதாப்பா அப்படின்னு, இல்லைண்ணே அதுக்கு என்ன மதியமாக செஞ்சுக்கலாம், நான் போயிட்டு வந்துடுவேண்ணா அப்படின்ற மாதிரி இங்கே வந்து நிலா சொல்லவும், சரிப்பா சீக்கிரம் போயிட்டு வந்துடு அண்ணா, நான் உனக்கு இப்போவே எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சிடுறேன், ஏன்னா டைம் இப்போயே ஒன்பது மணி ஆயிடுச்சு, அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சரின்னு சொல்லுவோம். சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு, எங்க நான் வேணா ட்ரா பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாம் யோசிக்காமல் சோழன் கூட போகிறதுக்கு டக்குன்னு சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இப்போது சோ பாண்டியனோட வண்டி வண்டியை கொடுறா, நான் போயிட்டு வந்துடுறேன், நிலாவை ட்ராப் பண்ணிட்டு தானே வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தினமும் அவங்கள ஆட்டோவில் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வரதுக்கு ஒரு மாதிரி இருக்குடா அப்படின்னு பாண்டியன் கிட்டே போய் பேசி இங்கே வந்து பைக் சாவியும் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. ஸோ அப்போது இங்கே ப நிலா வந்துட்டு சோழன் கூட பைக்கில் உட்காந்துக்கிட்டு ஜாலியாக வந்து ஆஃபீஸ்க்கு கொண்டு போய் விட்டுட்டு வராங்க. எங்க நீங்கள் மதியமாக வந்துடுவீங்களா, நீங்கள் திரும்பவும் வரும்போது எனக்கு கால் பண்ணுறீங்களா, நானே வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் சொல்லவும், எதுக்குங்க உங்களுக்கு சிரமம், நான் வந்துடுறேன் விடுங்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், ஏங்க இன்றைக்கி உங்களுக்கு பர்த்டேங்க, இன்றைக்கி ஒரு நாள் ஆச்சு எங்களை ஃப்ரீயாக விடுங்க, நாங்கள் இஷ்டப்படுற மாதிரி செய்கிறோமே, இது ஏன்னா உங்களுடைய பர்த்டே கிஃப்டாக கூட நினச்சிக்கோங்க, டெய்லி நான் கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு போய் விடுறது அப்படின்ற மாதிரி இங்கே வந்து சோழன் சொல்லவும் நிலாவுமே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. உங்களுடைய இஷ்டம், எனக்காக வேலையை விட்டுட்டெல்லாம் வர வேணாம், ஏதாச்சும் வேலை இருந்தால் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லுவோம். ஏங்க எனக்கு என்னங்க வேலை இருக்க போகுது, நீங்களே யோசிச்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிலா சொல்லவும், அதாவது ப சோழன் சொல்லவும் நிலாவுமே சரி அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக வந்து உள்ளே போயிடுறாங்க. ஸோ உள்ளே போனதுக்கப்புறமா இங்கே வந்துட்டு நம்ம வானதி வந்து பார்த்திங்க அப்படின்னா பாண்டியனோட கடைக்கு போகிறாங்க. பாண்டியன் இன்னுமே கடை திறக்காமையே இருக்காங்க. ஸோ நிலாவுக்காக கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணிவிட்டு நிலா கிட்ட பேசிக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால, ஸோ பைக் வந்துட்டு சோழன் வாங்கிட்டு போயிட்டான் அப்படின்றதுனால இன்னுமே கடை திறக்காமல் இருக்காங்க. ஸோ அப்போ தான் ஆட்டோவில் போயிட்டு நம்ம பாண்டியன் வந்து நான் கடைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் கிளம்பி போகிறாங்க. சார் போயிட்டு அங்கே இறங்குறாங்க. அப்போ வானதி வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது ஏன் பாண்டி இன்னும் கடையை திறக்காமல் அதுவும் ஆட்டோவில் வர என்னாச்சு வண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வானதி கேட்கவும், ஏதாச்சும் ரிப்பேர் அப்படின்னு சொல்லிட்டு, மெக்கானிக்குக்கிட்டே ஏதாச்சும் ரிப்பேரானு கேட்குறியா, என் வண்டி ரிப்பேருனா எனக்கு சரி பண்ணிக்க தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம பாண்டியன் வந்து அது பாண்டி சொல்லவும், அப்போ தான் வந்துட்டு இங்கே வந்துட்டு நம்ம வானதி வந்துட்டு அப்புறம் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை என் அண்ணன் சோழன் அவன் நிலாவை அவங்களோட ஒய்ஃப் ஆஃபீஸில் விட்டுட்டு வரதுக்காக சோழன் எடுத்துகிட்டு போயிருக்கான் என் அண்ணன் அப்படின்னு சொல்லவும், ஓ அப்படியா, இப்போ நீ அதுக்காக தான் இதில் வந்திருக்கியா, ஏன் உன் அண்ணனுக்கு ஒரு வண்டி வாங்கிக்க வேண்டியது தானே, உன்னுடைய வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டா நாம் ரெண்டு பேரும் எதில் போகிறதா அப்படின்னு. இங்கே பாரு, இப்போ நாம் ரெண்டு பேரும் எங்கே போக போகிறோம், அவங்கள ஆஃபீஸ் விட்டுட்டு வரதுக்காக அவன் எடுத்துகிட்டு போயிருக்கான், நான் கடை இங்கே இருக்குது, வீடு பக்கம் தானே, நாங்கள் ஆட்டோவில் வந்துட்டேன், இப்போ அதில் என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு. என்ன பாண்டி இப்படி பேசுகிற, நான் என்ன சொல்லியிருக்கேன், இன்றைக்கி போய் உன்னோட வீட்டில் பேசலாம்னு சொல்லியிருக்கேன், இப்போ நீ என்னை எதில் கூட்டிகிட்டு போவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம வான பாண்டியன் வந்து கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க வானதி வந்துட்டு. அப்போ தான் வந்துட்டு பாண்டியன் இருந்துக்கிட்டு அதுக்கு என்ன நம்ம வேறு வண்டி இருக்குல்ல இங்கே, அதை எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாண்டியன் சொல்லி வானதியை சமாதானப்படுத்துகிறாங்க. சரி வா கிளம்பு, சீக்கிரமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வானதி வந்து சொல்லவும், உனக்கு பொறுமையே கிடையாதா, எல்லாத்துலேயுமே அவசரமா, இப்போவே உடனே பேசியே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்கவும், இங்கே பாரு நான் நேற்றே சொல்லியிருப்பேன், உன்னால தான் இன்னைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணேன், இதுக்கு மேலேயும் என்னால் வெயிட் பண்ண முடியாது, நீ வரையா இல்லை நான் மட்டும் போயிட்டு சொல்லிட்டு வரவா அப்படின்ற மாதிரி வானதி சொல்லவும், வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வானதி வந்து போகிறாங்க. ஸோ அப்புறம் அவங்க வீட்டில் வந்து சேரன் நிலாவுக்காக எல்லாம் சமைச்சு வச்சுருக்காங்க. ஸோ இப்போது நிலாவுமே வந்து அவங்க ஆஃபீஸில் வந்துட்டு ஆஃபீஸில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஸ்வீட்ஸ்லாம் வந்து கொடுக்குறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. பர்த்டே அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே விஷ் பண்ணுறாங்க. ஸோ அப்புறம் இன்னைக்கு கூட ஏன் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கேன், எங்கேயாச்சும் லீவ் போட்டுட்டு போக வேண்டியது தானே ஜாலியாக அப்படின்ற மாதிரி ராகவ் வந்து சொல்கிறாரு. அதுக்கு என்ன, அதனால என்ன, நான் போயிட்டு எங்கே போக போகிறேன், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை ராகவ் அப்படின்னு சொல்லவும், என்ன நிலா நீங்கள் எப்படி பேசுகிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இன்றைக்கி ஒரு நாளுக்கு வேலை செய்யலைன்னா எதுவும் ஆக போகிறதில்ல, நீங்கள் இன்றைக்கி ஜாலியாக வந்து வெளியில் வந்து ஊர் சுற்றுங்க, போய் ஜாலியாக சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ராகவ் வந்து நிலாவுக்கு சொல்லிட்டு அங்கே ஆஃபீஸ்லேருந்து நிலாவுக்கு லீவுமே வந்து கொடுக்குறாங்க. ஸோ உங்களுடைய சேலரிலலாம் இதனால் எதுவும் பிடிக்குவோம் அப்படின்னு நினைக்காதீங்க, இன்றைக்கி உங்களுடைய பர்த்டே, அதனால் உங்களுக்கு ஃப்ரீடமாக விட்றோம், இன்றைக்கெல்லாம் வந்து சேலரி பிடிக்க மாட்டோம், நீங்கள் தாராளமாக பயப்படாமல் போயிட்டு வாங்க, உங்கள் ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இங்கே ராகவ் வந்து சொல்கிறாங்க. வேணும்னா உங்களுக்கு உங்களோட ஃபேமிலியோட போக இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நான் வேணால் உங்களை கூட்டிகிட்டு போகவா, நான் நாம் எல்லா இடமும் சுற்றி பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி இங்கே நிலா கிட்ட ராகவ் வந்து கேட்கவும், நிலாவுமே இருந்துக்கிட்டு இல்லை ராகவ் நான் இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு வந்துட்டு என்னோடய வீட்டுக்கு போகிறதா நான் சொல்லியிருக்கேன், சேரண்ணன் எனக்காக பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சுருக்காரு, நான் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு போகாமல் இருந்தால் தப்பாயிடும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சரி நிலா அதுக்காக என்ன, சரிவா அவனை நானே பிக்கப் பண்ணிட்டு போய் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ராகவ் வந்து சொல்லிடுறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுமே வந்து ராகவ் கூடவே வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. ஸோ இங்கே ஆல்ரெடி நிலா வந்துட்டு நிலாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல சொல்லி சோழன் வந்து சொல்லிட்டு வந்திருக்காரு, நீங்கள் வீட்டுக்கு வரும்போது ஃபோன் பண்ணுங்கள் எனக்கு, நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போது இங்கே சோழன் சொன்ன விஷயத்த நிலா மறந்துட்டு ராகவ் நான் கூட்டிகிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே ராகவ் கூடயே வந்து காரில் வந்து நிலா வந்து வந்துடுறாங்க. ஸோ எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இங்கே ராகவ் கூட்டிகிட்டு வந்து நிலாவை விடுறத பார்த்து எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. முக்கியமாக சோழன் பயங்கர கடுப்பாகிறாரு. இப்போது என்னாச்சுங்க, ஏன் இவங்க கூட வந்திருக்கீங்க, நான் தான் உங்களை பிக்கப் பண்ண வரேன்னு சொல்லியிருந்தேன்ல, நீங்கள் ஏங்க என் பேச்சை கேட்கவே மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் கேட்கவும், இல்லைங்க நான் மறந்துட்டேன், டக்குன்னு ராகவ் என்னை பிக்கப் பண்ணிட்டு போய் விடுறான் அப்படின்னு உடனே நான் உங்களை யோசிக்கவே இல்லை, விடுங்களேன், அதான் வீட்டுக்கு வந்துட்டேன்ல, ராகவுக்கு இந்த வேலையே ஏதோ வேலை இருக்குது, அதனால நான் போகிறேன் என்னை விட்டுடுறேன்னு சொன்னார், அதுக்காக நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், வேலை இல்லைனாலும் கூட அவன் இந்த வழியாக தானே போகிறான், உன்னை பிக்கப் பண்ணுறதுக்காகவே வரேன்னு சொல்லியிருப்பானே பல்ல இழிச்சிக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் வந்து மனசுக்குள்ள நினச்சிட்டு கோவப்படுறாரு.
சரிங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து கூப்பிடுறாரு. இல்லை பரவாயில்ல, நான் நிலாவை ட்ராப் பண்ண தான் வந்தேன், இருக்கட்டும் போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து ராகவ் வந்து கிளம்பி போயிடுறாங்க. ஸோ நிலா வீட்டுக்கு வராங்க. ஸோ நிலா வீட்டுக்கு உள்ளே வந்த உடனே இங்கே பாண்டியன் வந்துட்டு வானதி கூட்டிகிட்டு வராங்க. ஸோ வானதி வந்த உடனே இங்கே வீடு கலகலப்பாக இருக்குது, என் சேரீலலாம் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த சாரீ உங்களுக்கு நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது, இன்றைக்கி என்ன விசேஷம், எல்லோரும் ஒரு மாதிரியாக இருக்கீங்க, ஏதாச்சும் விசேஷமா அப்படின்னு கேட்குறாங்க வானதியுமே. ஆமாம் இவங்களுக்கு இன்றைக்கி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லவும், அப்படியா ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு வானதி விஷ் பண்ணுறாங்க. உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உக்காடுறாங்க. சரிப்பா எல்லாரும் சாப்பிட்றதுக்கு ரெடியா, வானதி நீயும் வாமா உட்காரம்மா, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு நம்ம சேரன் வந்து சொல்லவும், அண்ணன் நான் உள்ளே வரலாம்ல, என் மேலே எந்த கோவமும் இல்லை இல்லை உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அது என்னடா வீட்டுக்கு வர்ற எல்லாருமே சேரன் அண்ணா அண்ணா அண்ணான்னு கூப்பிட ஆரம்பிச்சிடுறீங்க, அவர் அண்ணா அண்ணா பாண்டியன் உங்களுக்கு தம்பி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லவும், இங்கே வந்துட்டு நம்ம வானதிக்கு மூஞ்சி டல் ஆகிடுது. டி சும்மா பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு நம்ம சேரன் வந்து சொல்கிறாரு. ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன், இப்போ என்ன இப்போது இங்கே பாருங்க, நான் இங்கே வர்றதுனால உங்களுக்கு யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, என் அப்பா என் அப்பா அம்மா எல்லாரும் என் அண்ணன் இங்கே வந்து எல்லாரும் பிரச்சனை பண்ணியிருக்காங்க, அதனால நான் இங்கே வந்தால் உங்களுக்கு எதுவும் கோவம் இல்லைல்ல, தப்பா அப்படின்னு எல்லாம் வந்து வானதி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், நான் டேரெக்டாகவே விஷயத்துக்கு வந்துடுறேன், நான் பாண்டியனை விரும்புகிறேன், அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போது என் வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சு அவங்கெல்லாம் நிறைய வந்து என்னை கூட அடிக்கிறாங்க, வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்துட்டு யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், பாண்டியை தவிர வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எனக்கு பாண்டி மட்டும்தான் முக்கியம், அவங்க கூட நான் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றேன். என் வீட்டில் அடுத்தடுத்து எனக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுவீங்க எது பண்ணுவீங்களே தெரியாது, எனக்கும் பாண்டியனுக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க, இதை சொல்ல தான் நான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன், நான் சொல்ல வேண்டிய விஷயத்த டேரெக்டாகவே நான் சொல்லிட்டேன், இதுக்கு மேலே முடிவெடுக்க வேண்டியது நீங்களும் பாண்டியன் தான். பாண்டி கூட நான் இந்த விஷயத்தை பற்றி பேசினா எதுவுமே பேச மாட்டேன்றாரு, நீங்களே கேட்டு பாண்டியன்கிட்ட ஒரு முடிவு சொல்லுங்கள், அதுக்கப்புறமா நான் உரிமையோட இந்த வீட்டில் உட்காந்து சந்தோஷமாக சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வானதி வந்து சொல்லிடுறாங்க. இப்போது எங்கள் நிலா, சேரன், சோழன், ப பல்லவன் எல்லாருமே பாண்டியன் எல்லாருமே யோசிச்சு பார்க்குறாங்க. நீ வானதி சொன்ன விஷயத்த, அந்த பொண்ணு அவ்வளோ தூரம் சொல்லுது இல்லைடா, உன்னை தான் விரும்புவேன்னு சொல்லுது, உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லுது, அப்படி இல்லை நான் அந்த பொண்ணு ஏதாச்சும் பண்ணிக்கிச்சுன்னா அப்புறம் என்னடா பண்ண முடியும், அந்த பொண்ணு பிடிச்சா பிடிவாதமாக இருக்கணும் உனக்கு நல்லாவே தெரியும் இல்லைடா பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சேரன் வந்து சொல்லுவோம். ஆமாண்ணே அது எசக்கா முஸ்கா ஏதாச்சும் பண்ணி வைக்க கூட தயங்காதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லுவோம். டி அமைதியா இருடா, வானதியை பற்றி எனக்கு அது எல்லாமே தெரியும்டா, ஆனால் அதுக்காக இப்படி இவ்வளோ அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணணுமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, வேறு வழி இல்லைடா, அவங்களுடைய வீட்டில் ஒத்துக்க மாட்டேன்றாங்க, இந்த பிள்ளை ஒன்றை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லுது, வேறு என்ன பண்ண முடியும், ஏன் என்னோட விஷயத்தில் நீங்கள் எல்லாரும் இந்த முடிவு தானே எடுத்தீங்க, அது ஆனால் தப்பாக போயிடுச்சு, கார்த்திகா பிடிவாதமாக நிற்கலை, அவள் வந்துட்டு அவள் வீட்டுக்கு பயந்துக்கிட்டு பண்ணாமல் போயிட்டா. இல்லைன்னா அப்போவே வானதியும் நானும் ஒன்று சேர்ந்துருக்க வேண்டியது. இப்போது இந்த கதை அப்படி இல்லை இல்லைடா, வானதி உனக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வர தயாராக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சேரன்வே வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்க சொன்னதுனால எல்லாரும் பயங்கர ஷாக்கராகிறாங்க, சேரனா இப்படி பேசுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சேரனும் சொல்கிறது தான் கரெக்டு, நீங்கள் பேசாமல் வானதியை கல்யாணம் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு நம்பிக்கை கொடுங்க, அவங்கக்கிட்ட பேசுங்க, அவங்க கூடிய சீக்கிரம் உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிலா சொல்லவும் இப்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் சொல்லிடுறாங்க. சரி அப்படின்னு போயிட்டு இங்கே வானதி கட்டி வந்து வானதி கிட்ட வந்து எல்லாருமே சொல்கிறாங்க, எங்களுக்கு முழு சம்மதம் உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் சொன்ன உடனே வானதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ நான் உங்கள் வீட்டில் உட்காந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணி எல்லாரும் உட்காந்து ஜாலியாக வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டோரியில் பார்க்கலாம். Thank you.